ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் நியாயமான ஆசைகள் நிறைவேற தடையாக இருந்த பல வினைகளை நீ அனுபவித்து முடித்து விட்டாய். மேலும் இது போல தொடர்ந்து நீ செய்யும் பிரார்த்தனையாலும் நேர்மறை எண்ணத்தாலும் உன் வாழ்க்கையை சரியான பாதைக்கு நீ அழைத்து வந்திருக்கின்றாய். உன் முயற்சிகள் நிச்சயம் பலன் தரப்போகின்றது. உன்னுடைய நியாயமான ஆசைகள் நிறைவேறப் போகிறது. தூரத்திலிருந்து ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் அதன் மூலம் நல்லது நடக்கப் போகிறது. நான் உனக்குள் இருந்து என்ன செய்ய வேண்டும், எதை செய்ய வேண்டும் என்று அவ்வப்போது உனக்கு வழிநடத்த ஆலோசனை கூறுவேன். அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அதன்படி நீ நட. உன் வாழ்க்கையில் நீ அடைய வேண்டியதை நிச்சயம் அடைய நான் உனக்கு துணையாக இருப்பேன். என்றும் என்னுடைய துணை உனக்கு இருந்து கொண்டே இருக்கும். வெளியே சொல்ல முடியாத சில துயரங்கள் நீ உனக்குள்ளே வைத்திருக்கின்றாய். உன் கண்ணீரை மறைத்து கொண்டு நீ மற்றவர்களுக்காக உழைத்து கொண்டிருக்கின்றாய். என் முன்னே நீ அமர்ந்து கண்ணீர் வடித்ததை மற்றவர்கள் பார்த்திராமல் நீ மறைத்து கொண்டாய். கவலைப்படாதே, அதை நான் பார்த்து விட்டேன். நான் உன் கண்ணீருக்கு காரணமாக இருப்பவர்களுக்கு அதை நான் உணர்த்தி காமிக்கின்றேன். உன் நிலையை நான் உயர்த்தி காமிக்கின்றேன். நீ என்னுடைய பிள்ளை. நான் உனக்கு எப்போதும் பலமாக இருப்பேன், உற்ற துணையாக இருப்பேன். உன் வாழ்விற்கு புத்துயிர் தந்து உன்னை நான் வாழ வைப்பேன். எங்கும் நீ போக வேண்டாம், நான் இருக்கின்றேன். நீ என்னை மட்டும் பார்த்து கொண்டிருந்தால் போதும். எல்லாவற்றையும் சரி செய்ய உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். என் தங்கமே, எதற்கும் பயப்படாதே. நீங்கள் உங்களுடைய கருத்தில் ஒன்றுபட்டு இருந்தால் இந்த உலகமே எதிர்த்தாலும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. அதுபோலவே உங்கள் கருத்தில் நீங்களே முரண்பட்டு இருந்தால் இந்த உலகமே உங்களை ஆதரித்தாலும் உங்கள் வாழ்வில் நீங்கள் முன்னேற முயற்சி செய்யவே முடியாது, வெற்றி அடையவும் முடியாது. தோல்விகளாலும் பண பிரச்சனைகளாலும் உடல் உபாதைகளாலும் நீங்கள் துவண்டு கிடக்கின்றீர்களா? கவலைப்பட வேண்டாம். உங்கள் வாழ்க்கையில் நீங்களே அதிசயத்தக்க மாற்றங்களை உருவாக்கி கொள்ள முடியும். மிக மோசமான நிதி நிலையை மாற்றி செல்வந்தனாக மாறிவிட முடியும். நோயாக இருந்தால் முழு ஆரோக்கியத்தை அடைந்துவிட முடியும். சராசரி மனிதனாக இருந்தாலும் புகழ்மிக்க மதிப்புமிக்க மனிதராக மாறிவிட முடியும். முடியாது, இயலாது, நடக்காது, ஆகாது, கிடைக்காது என்னும் எதிர்மறையான எண்ணங்களை நீ மாற்றியமைக்க வேண்டும். இது எல்லாம் உனக்கு சாத்தியமாக வேண்டுமென்றால் இந்த இவற்றையெல்லாம் நீ மாற்றியமைத்துப்பார். மனதில் நேர்மறையான எண்ணங்களை ஆழமாக விதைத்திடு. என்னால் முடியும், நிச்சயம் நடக்கும், கட்டாயமாக எனக்கு கிடைக்கும் என மனதில் உறுதி கொண்டு பார். நம்பிக்கை உனக்கு பிறக்கும். நம்பிக்கை பிறந்தால் தன்னம்பிக்கை மூலம் உனக்கு வெற்றி கிடைக்கும். நம்பிக்கைதான் எண்ணங்களை தொடர்ந்து மனதில் பதித்து கொண்டே வரும். அப்படி வந்தால் அது ஆழ்ந்த நம்பிக்கையாகி விடுகிறது. ஆழ்ந்த நம்பிக்கையே அதிசய ஆற்றலாக செயல்பட்டு நாம் எது நடக்க வேண்டும் என்று விரும்புகின்றோமோ அது நிறைவேறதற்கு தேவையான வழிகளை அதுவே உருவாக்கி தரும்.
நிச்சயம் உருவாகும். அந்த இறைவனின் மனமே உன்னுடைய ஆலயமாக உன் மனதே இருக்கின்றது. உனக்கான தவமெல்லாம் முடிந்துவிட்டது. இத்தனை நாட்கள் உனக்காக தான் தவம் இருந்தேன். நான் எனது கண்களை திறந்து பார்க்கப் போகின்றேன். உனக்கான பல வரங்களோடு வந்திருக்கிறேன். வருகின்ற வருடம் உன் வாழ்வில் பல அற்புதங்கள் நிகழப் போகின்றது. உன் பொறுமைக்கு ஏற்ற நல்ல பலன் கிடைக்கப் போகின்றது. பிறக்கும் தமிழ் புத்தாண்டில் நல்லது நடக்கும்.